துலாம் ராசி நேர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கேது பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன துலாம் ராசி நேர்களுக்கு என்னென்ன விஷயங்களை இந்த ராகு பகவான் மே மாதத்துக்கு மேலே கொடுக்கப் போகிறார் துலாம் ராசிக்கு எத்தனாம் இடத்துல கேது பயிற்சி வருகிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் கடந்த ஒன்றை வருட காலமாக ராகு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்தார் கேது பகவான் ராசிக்கு பன்னெண்டில் வந்தார் இந்த ஒன்றரை வருஷமாக ஆறாம் இடத்துல ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல கேதுவும் அமர்ந்திருந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பிரச்சனையாக கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன் ஸோ அதுக்கப்புறம் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் என்னென்ன விஷயங்களில் இந்த ராகு ராகுது பயிற்சி மூலமாக உங்களுக்கு கிடைக்க போதுங்கிறதையும் சொல்கிறேன் அதாவது ராகு பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வரப்போகிறார் கேதுவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார் இப்போ ஒரு பழமொழி இருக்குது ஏற்கனவே நம்ம ஏற்கனவே சொன்ன பழமொழி தான் சர்ப கிரகங்கள் அல்லது பாவ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகுவும் கேதுவும் ஒருவருடைய சுய ஜாதகத்தில் அல்லது கோச்சார ரீதியாக பதினொன்றாம் இடத்தில் கிரகங்கள் பொழுது அந்த ராசிக்காரர்கள் அந்த லக்னாதிபதி லக்னத்துக்காரர்கள் உறுதியாக உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள் என்பது கிரகரீதியான விஷயம் அதுவும் பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்து விட்டால் அவர்களுக்கு இவ்வளவு நாட்காக கிடைக்காத எதிர்பார்த்தும் பல தடைகளில் இருந்த விஷயங்கள் எல்லாம் முடிவெற்று வெற்றி காண்பதற்கான அமைப்பு எப்போதுமே உண்டு சோ அப்ப கேது பகவான் பதினொன்னாம் இடத்தில் அமர்கிறார் ராகு பகவான் ஐந்தில் அமர்கிறார் பார்த்துட்டோம் கடந்த ஒன்றரை வருஷமா துலாம் ராசிக்காரங்க கடன் சுமையால் மீள முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க நிம்மதியாக நிம்மதியா தூங்கவே இல்லை படுத்தேன் எனக்கு நிம்மதியா தூக்கம் இல்லை ஏன் அப்படியே படுத்தோடனே என் மனசுக்குள்ள அப்படியே ஒரு ட்ரெயின் ஓடுற மாதிரி ஓடுது என்னுடைய கடனுடைய சுமைகள் எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே வானத்தை பார்த்து படுத்தாம சரி சரி எனக்கு அந்த சிந்தனை மட்டுமே ஓடிக்கிட்டு இருக்கு உங்களுக்காக வாங்கின கடன் ஒரு சதவீதம் இருந்தாலும் உங்களுடன் இருப்பவர்களுக்காக நீங்கள் வாங்கி கொடுத்த கடன் தான் அதிகமாக இருக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக உண்மையான விசுவாசம் காட்டக்கூடிய செயல்பாடு நீங்கள் செஞ்சுருப்பீங்க அதனால் கூட கடன் வந்திருக்கலாம் உங்கள் நட்புக்காக நீங்கள் உண்மையான பாசம் வச்சாங்கன்னு சொல்லி நீங்கள் கையெழுத்து போட்டிருப்பீங்க அந்த கையெழுத்துனால உங்களுக்கு கடன் வந்திருக்கலாம் உங்களுடைய பார்ட்னர் உங்கள்கிட்ட உண்மையாக தான் இருக்காங்கன்னு நினச்சி நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அவங்க மேலே அதிக நம்பிக்கை வச்சு நிறையா செஞ்சிருப்பீங்க அதனால் கூட கடன் வந்திருக்கலாம் அப்போ உங்களால் வந்த கடன் இருபது மற்றவர்களால் வந்த கடன் எண்பது இதான் உண்மை ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றம் கடன் சுமைகள் பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து இருப்பீர்கள் உங்களை ஆசை காட்டி மோசம் பண்ண நபர்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பாங்க இதை வாங்க அப்படி இருந்திருக்கும் இதை வாங்க இப்படி இருக்கும் நீ பெரிய லெவலுக்கு போயிடுவேன் சொல்லி உங்களை ஆசையை தூண்டிவிட்டு உங்களை லாக் பண்ணியிருப்பாங்க ஸோ இதெல்லாம் கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்திருந்தால் மேபி கிரக ரீதியாக உங்களுடைய கோச்சார கிரக ரீதியாக உங்களுக்கு நடந்து இருந்தால் கட்டாயமாக உங்களுடைய கமாண்ட்ஸில் நீங்கள் பதிவுகள் மூலமாக கொடுங்க ஏன் இதை கேட்குறேன்னா ஸோ நம்ம சொன்னது நடக்காங்க நம்ம கிளைண்ட்டு நேரடியாக வர கிளைண்ட்டு அதே போல் ஆன்லைன் மூலமாக கன்சல்ட்டிங் பண்ணுற வாடிக்கையாளர்கிட்ட கேட்கும்போது ஆமாங்காங்க ஸோ அவங்க சொல்லும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது ஸோ அடுத்து இன்னும் இந்த கிரகங்களை நம்ம இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட கலைங்கிறது ஒரு மிக மிகப்பெரிய கலை ஆயக்கலை அறுபத்தி நாலுன்னு சொல்கிறாங்க ஸோ அந்த கலையில் ஒரு அற்புதமான கலைன்னா ஜோதிடக் கலை தான் ஒரு மனிதன் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்ன செஞ்சால் வெற்றி என்ன செஞ்சால் தோல்வி என்னெல்லாம் செஞ்சால் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த ஜோதிட கலை மூலமாக தான் நம்ம அறிய முடியும் ஆள் அதாவது கடலில் உள்ள ஆழத்தை அளக்க முடியுமா அப்படின்னா மிகப்பெரிய கடினம் கடலில் உள்ள முத்து எவ்வளோ மிகப்பெரிய உலை விலை உயர்ந்ததோ அதே மாதிரி தான் அந்த ஜோதிட துறையுமே அவ்வளோ பெரிய ஒரு விலை உயர்ந்த ஒரு விஷயம் அதை வந்து ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்குள்ளே அடக்க முடியாது நான் ஜோதிடம் மிகப்பெரிய ஜோதிடத்தில் நான் ஜாமுவான்னால் அதுக்கு மேலே ஜாமுவான்லாம் இருப்பாங்க கட்டாயமாக ஸோ அதுதான் உண்மை அப்போ ஒரு கட்டுக்குள் அடங்காத விஷயங்கள் தான் ஜோதிடம் இன்னும் கற் நிறைய அதை நம்ம போய் ஆராய்ஞ்சி பார்க்க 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 உண்மையான ஆர்வத்துடன் கேட்கும் நபர்களுக்கும் நன்மை கிடைக்கும் ஆர்வத்துடன் பார்க்கும் ஜோதிடர்களுமே வளர்ச்சி அடைவார்கள் இதுதான் உண்மை ஸோ அதனால தான் உங்களை கமாண்ட்ஸ் கொடுங்க நீங்கள் கமாண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா ஆகும் இன்னும் நம்ம சொல்கிற விஷயங்கள இன்னும் ரொம்ப ஆராய்ச்சி மூலமாக உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க முடியும் டெப்த்தாக போக முடியும் சொல்கிறேன் சரி ஓகே இப்போ இந்த பயிற்சிக்கு அப்புறம் நம்மளோட துலாம் ராசிரியர்களுக்கு என்ன மாற்றம் வருது அப்படிங்கும்போது துலாம் ராசிரியர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு அமர்வது கற்பனை ஆற்றல்களை தூண்டக்கூடிய செயல்பாடுகளை ஏற்படுத்தும் கலை இசை நடனம் நாட்டியம் எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான இறை அருள் உங்களுக்கு கிடைக்கும் இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வழிபாடு ஸ்தலம் தெரியவில்லை உங்களுடைய குலதெய்வம் தெரியவில்லை என்று வருத்தப்பட்டு குலதெய்வம் வழிபாடே பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த கேது பகவான் பதினொன்றாம் இருந்து உங்களுடைய குலதெய்வத்தை ஆட்டிட் பண்ணி விடுவார் குலதெய்வம் உங்கள்கிட்ட வந்து பேசும் குலதெய்வம் அருளே இல்லைங்க குலதெய்வம் தெரியுது குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வர முடியலன்னு சொல்கிறாங்க குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வந்துடுமா அந்த ஆற்றல் கிடைக்குமான கட்டாயமாக ராகேது பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தின் முழு அருள் யார் எப்படி கட்டு போட்டு கட்டி வச்சுருந்தாலும் ஒட்டச்சரிஞ்சு உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கேன்னு சொல்லி உங்களிடம் பேசுவதற்கான கனவின் மூலமாகவோ அல்லது கற்பனையின் மூலமாகவோ உங்களிடம் பேசுவதற்கான இயல்பான தன்மையை கிரகங்கள் கொடுக்கின்றன ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியான தூக்கம் இருக்கும் தூக்கமே இல்லை இந்த ஊரில் இல்லை எந்த போனால் போனாலும் தூக்கமில்லை வீட்டில் இருந்தால்தான் பிரச்சனைன்னு சொல்லி வெளியூரில் ரூம் போட்டு தங்கினேன் அங்கே கூட என்னால் தூங்கும்போதுலாம் கூட ராசிக்காரங்க மனசுல வச்சிருப்பீங்க ஸோ இனிமேல் நீங்கள் எங்கே இருந்தாலும் நிம்மதியாக தூங்குங்க நல்ல நித்திய தூக்கம் நல்லபடியாக வரும் கவலைப்பட தேவையில்லை அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இல்லற சந்தோஷம்னா அந்த சந்தோஷத்தை பெறக்கூடிய ஆற்றலே இல்லாமல் போச்சுங்க கணவனும் மனைவியும் கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் பேசுவதற்கான வாய்ப்பே இல்லையே அப்புறம் இங்கே இல்லற சந்தோஷம் எங்கே எடுத்தாலும் பிரச்சனை யார் தெரில கூட இருக்கிறவங்களே குளிபறிச்சு இங்கே ரெண்டுத்தையும் பிரிச்சிட்டாங்க ஸோ இப்பெல்லாம் ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு இருந்த நிலை மாறி ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் சந்தோஷமான நிலையை நோக்கி பயணிப்பீங்க ஸோ இந்த நிலை பயணிக்கும் போது என்ன ஆகுதுன்னா கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பராக இருக்கும் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புண்டு துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு அமர்ந்து செயல்பட போவதனால உறுதியாக இந்த ராகு வயது பயிற்சிக்கு அப்புறம் ஆண் குழந்தை பிடிப்பு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு ஐயா முத குழந்த பெண் குழந்த இல்லை ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தை ஆண் குழந்தை கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிற துலாம் ராசியில் பெண்களாக இருந்தாலும் சரி அல்லது ஆண்களாக நீங்கள் இருந்தாலும் சரி உறுதியாக கிரக ரீதியாக ஆண் குழந்தை பாக்கியம் கொடுக்கும் அதே போல் உங்களுடைய குலதெய்வ வழிபாடை அதிகமாக பின்பற்றுவதற்கான ஆற்றலை கொடுக்கும் வெளிநாடு வெளியூர் பயணங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு சினி சினிமா துறையில் பயணிக்கிற நம்மளுடைய துலாம் என்பவர்களுக்கு சினித்துறையில் ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அதன் மூலமாக லாபத்தை பெறக்கூடிய ஆற்றல்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது துலாம் ராசி குழந்தைகள் மூலமாக துலாம் ராசி நேர்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய பூர்வீக சொத்தில் உள்ள பிரச்சனைகள் விலகப் போகிறது பூர்வீக சொத்தில் உள்ள பிரச்சனை விலகி உங்களுக்கு சாதகமான அமைப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன யாரெல்லாம் மருத்துவத்துறையில் பயணிக்கிறீர்களோ அவர்களுக்கு அனைவருக்குமே மருத்துவத்துறையில் வெற்றி உண்டு மிகப்பெரிய ஒரு சக்தி ஒரு ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன கிரகங்கள் ரீதியாக இந்த ராகுகேது பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு அதிகமான நிம்மதிகள் உண்டு கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் உதவி என்று நீங்கள் கேட்பதுக்கு முன்னாடி உதவி செய்வதற்கான ஆற்றலை கிரகங்கள் கொடுக்கப் போகின்றன காதல் வாய்ப்பு வாய்ப்புண்டு காதலில் அதிகமாக கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்புண்டு காதலில் சில பிரச்சனைகளும் உண்டு காதலில் சில ஏமாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு உண்டு ஸோ அந்த காதலில் சந்திப்பு பிரச்சனையாக இருக்குமா அல்லது ஏமாற்றமாக இருக்குமா அல்லது சந்தோஷமாக இருக்குமாங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணாமல் தான் சொல்லணும் அந்த கிரக வலிமை அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்டிப்பாக என்ன ஆகும் பிரச்சனை உண்டு வலிமை அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லைன்னா காதலில் ஒரு மகிழ்ச்சியும் வெற்றிகளும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும் உங்கள் குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கங்கிறத கொஞ்சம் வாட்ச் பண்ணணும் அவங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கணும் நிதானமாக முடிவெடுக்கணும் அவசரப்படக்கூடாது அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் சில சில கருத்து வேறுபாடுகள் வரலாம் உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களுடைய செயல்பாடுகளை உண்மையாக புரிந்து கொள்ளாமல் அவர்கள் உங்களிடம் கோபமாக பேசுவதற்கான வாய்ப்பு உண்டு என்ன கோபமாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுவும் திரும்பியும் பதில் கொடுத்துடக்கூடாது நிதானமான முறையை ஏற்படுத்த வேண்டும் சட்டத்துக்கு புறமான எந்த விஷயங்களையும் துலாம் ராசிக்காரர்கள் எக்கார்ந்த கொண்டும் செய்துவிடக்கூடாது செய்தால் பிரச்சனை வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய செயல்பாடுகளை ராகுபவன் கொடுத்துருவார் பகவான் அபிலாசைகளை தூண்டிவிட்டு ஏதாவது சட்டத்துக்கு புறமான விஷயங்கள் செய்கிறாரு அப்படின்னா நீங்கள் முடிஞ்சளவு கவனமாக இருக்கணும் மற்ற நபர்கள் மூலமாக வருகின்ற ஆசைகளையோ அதிக அதிகமான ஒரு பேராசையோ பட்டு நீங்கள் விடக்கூடாது என்பது ஜோதிட ரீதியான கருத்து அதே போல் இந்த பயிற்சி அப்போ நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் வெற்றி உண்டு என்ன வழிபாடெலாம் செஞ்சால் மாற்றத்தை சந்திப்பீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுகேது பயிற்சி அப்போ உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலில் உள்ள அம்மனை முருகன் கோவிலில் உள்ள துர்கையம்மனை ராகு கால வேலையில் வழிபாடு செய்யும்பொழுது ஏமாற்றங்கள் போராட்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகேறி முன்னேற்றங்கள் சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் என்ற சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கும் என்பது ஜோதிட ரீதியான உண்மை ஸோ இப்போ சொன்னது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் நடைபெறும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக ஏதேனும் கேள்விகள் இருந்தால் உறுதியாக வாழ் வாட்ஸ்அப் நம்பருக்கு டீடெயில்ஸ் அனுப்பிடுங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள ஜாதக ரீதியான உண்மைகளை தெளிவாக துல்லியமாக கணக்கிட்டு கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன் வீடியோவை பார்த்து கொண்டுக்கும் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களுக்கும் மேலும் வாய்ப்பளித்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசி நன்றி